திரு திலீபன் தலைமையில் காங்கிரஸ் நகர செயலாளர் திருமதி சாந்தி அவர்களை அவருடைய உறுப்பினர் கார்டோட நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள்.
அடுத்து மேலச்சின்னம்பட்டி கிளை அண்ணா திராவிட முற்போக்கு கழகத்திலிருந்து ஜெகதீசன் தலைமையில் மாவட்ட செயலாளர் முன்னால் முன்னணியில் தன்னை அதிமுகவிலிருந்து மேலச்சின்னம்பட்டி கிளையிலிருந்து மாவட்ட செயலாளர் முன்னணியில் இணைந்து கொள்கிறார். குமாரம் குமாரம் வாங்க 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 வாங்கண்ணே வாங்கண்ணே முன்னாடி வாங்க.
திருமதி சாந்தி அவர்கள் காங்கிரஸ் மகளிர் அணி நகர செயலாளர் அவர்கள் தலைமையில் இணைய இருக்கின்ற மகளிர் அணியினரை அன்போடு மேடை கலைக்கின்றோம். திருமதி எம் சாந்தி அவர்கள் காங்கிரஸ் மகளிர் அணி நகர செயலாளர் அவர்கள் தலைமையில் வருகை தந்த மகளிர் அணியினரை அன்போடு மேடை கலைக்கின்றோம்.
நேரமின்மை காரணமாக ஒவ்வொருத்தவங்களையும் குறிப்பிட்டு பேர் சொல்ல, நம்ம எல்லாருமே இந்த கழகத்துக்கு வந்தா நம்ம ஒரே குடும்பம், தளபதியோட தம்பிகள் தான். மாற்று கட்சியினர் என்பது வார்த்தை மட்டும்தான். அந்த மாற்று கட்சியினர்லாம் இந்த நிமிஷம் என்னைக்கு இந்த மீட்டிங் வரணும்னு தலைவர் நினைச்சு முடிவு பண்ணிட்டாங்களோ அவங்க எல்லாருமே நம்ம கட்சி ஆயிட்டாங்க. இருந்தாலும் பொது வெளியில அவங்க இணையணும். ஏன்னா என்னடா நேத்து வரைக்கும் ஒருத்தரை போட்டு போஸ்ட் அடிச்சான், இன்னைக்கு ஒருத்தரை போட்டு போஸ்ட் அடிச்சான்னு யாரும் கேட்க கூடாது. அமைப்பு ரீதியா இணையணுன்றக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. தோழர்களே, உங்களது பேரை சொல்லுன்னு யாரும் நினைக்காதீங்க. அலங்காநல்லூர் ஒன்றியம் மேல சின்னம்பட்டி, குமாரம் போன்ற பகுதியிலிருந்து ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் மாற்றுக் கட்சி தோழர்கள் இணைகிறாங்க. அவங்களை எல்லாருமே தலைவர் தளபதி அவர்கள் சார்பாகவும், பொதுச் செயலாளர் புஷியன் ஆனந்த் அவர்கள் அண்ணன் சார்பாகவும் மற்றும் மதுரை வடக்கு மாவட்ட தலைமை சார்பாகவும் இங்க இருக்கிற தோழர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று உங்கள் கழகப்பணி சிறக்கும், களத்திலும் காலத்திலும் நமது தமிழக வெற்றி கொடிதான் பறக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
திரு திலீபன் தலைமையில் காங்கிரஸ் நகர செயலாளர் திருமதி சாந்தி அவர்களை அவருடைய உறுப்பினர் கார்டோட நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள். பிஜேபி ரகுவரன் அவர்கள், மேல சின்னம்பட்டி
கட்சியிலிருந்து தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து
நபர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
கண்டிப்பா உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு உங்க ஏரியா உங்க பகுதியில நீங்க த- அலங்காநல்லூர் ஒன்றியத்திலிருந்து வந்த நிர்வாகிகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இனிமே நம்ம கழக நிகழ்ச்சி ஒண்ணு ரெடி பண்றப்போ கண்டிப்பா உங்க எல்லாருமே மீட் பண்றேன். தங்கள் வருகைக்கு நன்றி.